படம் நல்லா இருந்துச்சுங்க நல்ல ரிவ்யூ படம் சூப்பராக இருக்குது ஆக்சுவலாக என்னென்னா நார்மல் ஸ்டோரி தான் இது அதனால வந்து நார்மல் ஸ்டோரியாக இருந்தாலுமே நல்லா சூப்பராக எடுத்திருக்காங்க நல்லா இருக்குது கருணாசோடய ஆக்டிங் நல்லா இருக்கு இதில் நீங்கள் பார்க்கலாம் எல்லோரும் பார்க்கலாம் ரொம்பவே நல்லா இருக்குது நார்மலான ஸ்டோரி தான் ஆனால் கருணாசோட ஆக்டிங் சூப்பராக இருந்தது டோட்டலாக நல்லா இருக்குது கண்டிப்பாக ஃபேமிலி பார்க்கலாம் ஒரு நல்ல ஒரு ஆக்டிங்கோடு ஒரு மூவி பார்க்கணுன்னா கர்ணாசோட ஆக்டிங் பயங்கரமாக இருந்தது ரொம்ப நேச்சுரலாக அடிச்சுருக்காரு எல்லாருமே நேச்சுரலான ஆக்டிங்காக தேங்க்யூ அவங்க படம் கதை அப்புறம் சார் ரைட்டிங்லாம் நல்லா தான் இருந்துச்சு ஸ்க்ரீன் பிளே மட்டும் உங்களுக்கு இன்ட்ரவலுக்கு அப்புறம் கொஞ்சம் லாகாக இருந்துச்சு இன்டர்வெல் இது நல்லா இருந்துச்சு இன்டர்வெல் ப்ளாக் கரெக்டாக வச்சுருந்தாங்க இன்டர்வலுக்கு அப்புறம் கொஞ்சம் ஸ்லோவாச்சு ரெண்டு மூணு சீன் இதாக அப்புறம் ப்ரீ கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ்லாம் நல்லாவே கொண்டு போயிட்டாங்க கிளைமேக்ஸ் ரொம்பவே நல்லா இருந்துச்சு கொஞ்சம் சென்டிமெண்ட்லாம் முடிச்சுட்டாங்க நல்ல படம் தான் ஒரு வாட்ச் நல்ல வாட்ச் சார் டீசெண்ட் வாட்ச் இருக்கு அப்புறம் கதை ஓகே தான் பட்டு ஸ்கிரீன் ப்ளே போகிற பண்ணிட்டாங்க மற்றபடி படம் நல்ல படம் தான் கொஞ்சம் பொறுமை வேணும் பார்க்குறதுக்கு அவ்வளோதான் தேங்க்ஸ் படம் எப்படி இருக்கா படம் ரொம்ப நல்லா இருக்குண்ணா கிளைமேக்ஸ் ரொம்ப பதற மாதிரி பதற வச்சுட்டாங்கண்ணா ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு நல்லா இருக்குண்ணா படம் நல்லா இருக்குண்ணா ரொம்ப எமோஷ்னலாக இருக்குண்ணா நல்லா இருக்குண்ணா ரொம்ப நல்லா இருக்குண்ணா பாக்கலாம் படம் நல்லா இருக்குங்க கர்ணாஸ் நடிப்பு நல்லா இருக்கு விமலோட கதாபாத்திரம் நல்லா கருணாஸோட கர்ணாஸோட கதாபாத்திரம் நல்லா இருக்கு அவ்வளோதாங்க